துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல மகிழ்ச்சி ஸ்தானத்தில் சனி பகவானோட அவரோட செவ்வாயோட இருக்கார். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த வாரம் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க. அதுக்கு தகுந்த பொருளாதாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸுமே நல்லா இருக்குது. வேலையில் ஏதாவது இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் அமையும். இதெல்லாமே இந்த வாரம் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமார். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் எல்லா விஷயத்துலையும் பொறுமை. இந்த வாரம் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோற்றம், சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷன் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் பரவாயில்ல, நல்லா இருக்குங்கிறதுக்காக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய எஜுகேஷன் இந்த வாரம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்னுமே உங்களுக்கு சிறப்பு இருந்துகிட்ருக்கு. எது எப்படி இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அவர்களால் நமக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. புதிய முயற்சிகள் ஒரு பக்கம் சக்ஸஸ், இன்னொரு பக்கம் தடைகள். லைஃப்பில் உங்களுக்கு எப்போயெல்லாம் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். அதனால் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க. இந்த வாரம் முழுவதுமே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க. அது மட்டுமல்ல, சிவனுடைய கோயிலில் சிவ வழிபாடும் ரொம்ப முக்கியம்.